Hello viewers, welcome back to Joint Saree Collections. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் நம்ம தொடர்ந்து சில joint saree collections பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நெக்ஸ்ட்டில் விப்புல் பிராண்ட் saree collection தாங்க பார்க்குறோம். ஆல்ரெடி இந்த கலெக்ஷன்ஸ் கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தது. ஒரு டூ ஹவர்ஸ்லேயே எல்லா சாரியுமே சேல் ஆயிருந்தது. இப்போ அகைன் போட்டிருக்கோம். எல்லாமே எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். நல்ல ஒரு சாஃப்ட் பூனம் சாரீஸ்ங்க. இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு சாஃப்ட் பூனம் ஜார்ஜெட் மெட்டீரியல். அதில் கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்து பார்டரில் ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. எல்லாமே அந்த கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இது மார்க்கெட் ப்ரைஸில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு மேலே வரக்கூடிய சாரீங்க. நம்ம உங்களுக்கு கொடுக்குற ப்ரைஸ் நீங்கள் ஜஸ்ட் டூ சிக்ஸ்டிக்கே கொடுத்துருக்கோம். டூ சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். ஃபைவ் சாரியாக பர்ச்சேஸ் பண்ணுறப்ப டூ ஃபார்ட்டி, டென் சாரியாக பர்ச்சேஸ் பண்ணுறப்ப ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி தாங்க. எவ்வளோ பெட்டரான ப்ரைஸ்னு பாருங்கள். ஃபுல் வீடியோ பார்ப்போம்.
இந்த வீடியோல நம்ம இந்த மாதிரி விப்புல் பிராண்ட் saree collections தாங்க பார்க்க போறோம். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், அதுல ஜரி கொடுத்துருக்காங்க. இது பல்லு, பார்டர்ல உங்களுக்கு உருவம் வருது. எல்லாரும் ரொம்ப இஷ்டப்பட்டு விரும்பி ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்ட வீடியோ. பல்லு, பாடி, பார்டர்ல உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ளேயும் ஃபாயில் பிரிண்ட் வந்திருக்கு. அந்த பார்டருக்கு ஏற்ற மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துருது. இந்த saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் பல்லுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாத்துலயுமே பிளவுஸ் வந்துருங்க. ஒரு சில இதுல பேட்டர்ன் பிளவுஸ் இருக்கும், ஒரு சில இதுல ரன்னிங் பிளவுஸ் இருக்கும். இதுல எல்லாம் ரன்னிங் பிளவுஸ் இருக்கு. அப்படி ரன்னிங் பிளவுஸ் இருக்கிறத நம்ம மென்ஷன் பண்ணிருக்க மாட்டோம். கான்ட்ராஸ்டாவோ பேட்டர்ன்டாவோ இருந்தால் அதில் மென்ஷன் பண்ணிருப்போம். யூஸ்வலாவே நம்ம எல்லா வீடியோவுமே அதே மாதிரி தான். பல்லு பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளோட ஐட்டம் எல்லாத்துலயுமே உங்களுக்கு பிளவுஸ் இருக்கும். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். இதோட ப்ரைஸ் எல்லாமே டூ சிக்ஸ்டிங்க. டூ சாரீஸாக பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். ஃபைவ் சாரியாக பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா டூ ஃபார்ட்டிக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வரும். பல்லு ஃபைவ் சாரிக்கு மேலே நீங்கள் எத்தனை சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணாலும் சேம் ப்ரைஸ் தாங்க. இதில் ரீசெண்டாக தான் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். எல்லாரும் ரொம்ப பிடிச்சி இப்போ வரைக்கும் இன்னும் அடுத்த கலர் வீடியோ போடலையா போடலையான்னு கேட்கக்கூடிய கலெக்ஷன். பல்லு, பாடி. அந்த வீடியோலயுமே நீங்கள் கேட்குற அந்த பர்டிகுலர் சாரீஸ் அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொன்னாலும் இது ஒன்றாவது பாருங்களேன், இது ஒன்றாவது பாருங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரியான ஒரு பெட்டரான கலெக்ஷன். மெட்டீரியல் எல்லாமே நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல். டிஃப்ரெண்ட் பார்டர் இருக்கு அப்படிங்கிறது அடுத்த விஷயம். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்தது. இதோட மெட்டீரியல் தாங்க நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சாஃப்டான பூனம் மெட்டீரியல். இது ஒன்று மட்டும் ரங்கோலி சில்க் மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. பல்லு, பாடி, பிளவுஸ், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். இது எல்லாமே விப்புல் பிராண்டோடதுங்க. மார்க்கெட் பிரைஸ்ல பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு மேல பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய saree. பல்லு, பாடி. இது joint saree அப்படிங்கிறதுனாலையும் நீங்க நம்ம சேனல்ல பர்ச்சேஸ் பண்றீங்கன்றதாலையும் உங்களுக்கு இவ்வளவு பெஸ்டான பிரைஸ் கிடைச்சிருக்கு. பல்லு, பாடி, பிளவுஸ் எல்லாமே நல்ல ஒரு பெஸ்டான கலெக்ஷன்ஸ். எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நீங்க கேட்குற saree available இல்லைனாலும் அவைலபிள் லிஸ்ட் கொடுப்போம். பல்லு, இந்த மாதிரி செல்ஃப் பார்டர் வேணுன்றவங்களுக்கு செல்ஃப் பார்டர் இருக்கு. பிளவுஸ். இந்த saree கேட்குறீங்க, இந்த கோட் நம்பர் தான் அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொல்றோம் அப்படின்னாலும் இதே saree இந்த வீடியோலயே வேற ஒரு கோட் நம்பர்ல இதே கலர் காம்பினேஷன்லயே அவைலபிள் இருக்கும். நீங்க அதோட கோட் நம்பர் சொல்லி புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ் இதெல்லாம் நம்ம யூஸ்வலாக பட்டு பிராசோலையும் ரங்கோலி சில்க்லையும் பார்ப்போம். நீங்கள் அதே மாதிரி மெட்டீரியலாக நினைப்பீங்க, கிடையாது. இது நல்ல ஒரு சாஃப்டான பூனம் மெட்டீரியல். கலர் காம்பினேஷன்லாம் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. அந்த கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் பாடிக்குள்ளே பார்டர்லையும் பாடியிலையும் வந்திருக்க ஃபாயில் பிரிண்ட்டுக்கும் பட்டு சாரியே தோற்று போயிடுங்க. ரெகுலர் வியருக்கோ ஆஃபீஸ் வியருக்கோ ஒரு மந்தமான நார்மல் saree தான் வியர் பண்ணணும் அப்படிங்கிறது என்னங்க இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ரகரகமாக விதவிதமாக வியர் பண்ணலாம். பல்லு, பாடி நல்ல ஒரு பாடிக்குள்ள ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்கு. பல்லு, பாடி நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். அந்த கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்க எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு. எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலர் ஷேட்ஸ். பார்டர்லையும் சரி பாடிலையும் சரி இந்த மாதிரி ஜரி லைன்ஸ் இருக்கு. பல்லு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க, வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் உடனே பார்த்துருப்பீங்க. உடனே பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிற எல்லா சாரீஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். பிளவுஸ் சிலர் எப்போவுமே லேட்டாகவே பார்க்குறீங்க, சிலர்லாம் ரெண்டு நாள் கழிச்சு மூணு நாள் கழிச்சுன்னு தான் பார்க்குறீங்க. பல்லு, பாடி அப்படி பார்க்குறப்ப கண்டிப்பாக அந்த சாரி நீங்கள் எதிர்பார்க்குற சாரீஸ் இருக்காதுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் ஆகாதவங்க ஆயிக்கங்க. அப்பப்போ நம்ம போடுற கலெக்ஷன்ஸை உடனே உடனே பாருங்க. உங்கள் டைமை ஜாஸ்தி வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இப்போ வீடியோட இன்ட்ரோடக்ஷன்லேயும் ஹைலைட் வீடியோவும் வச்சிடுறோம். பல்லு, பாடி. ஸோ அந்த வீடியோவில் நம்ம என்ன மாதிரியான கண்டென்ட் கொடுத்துருக்கோம், என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம், அது வேணுமா வேணாமான்றதை நீங்கள் ஒரு முப்பது செகண்ட் நாற்பது செகண்ட் அதிகபட்சம் ஒரு நிமிஷத்துலேயே முடிவு பண்ணிடுவீங்க. இன்னும் அந்த பர்டிகுலர் saree book பண்ணோம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணினாலும் பார்த்துக்குவீங்க. பல்லு, பாடி. இல்லை வேண்டாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிட போறீங்க. பிளவுஸ் நமக்கு வியூஸ் குறைஞ்சாலும் பரவாயில்ல, வாட்ச் டைம் குறைஞ்சாலும் பரவாயில்ல. பல்லு, பாடி. பட் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வீடியோ ரெடி பண்ணுறோம். ஒவ்வொரு சாரிக்கும் தனிப்பட்ட முறையில் நம்ம கோட் நம்பர் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு மனுஷங்களுக்கும் தனித்தனியாக ஆதார் நம்பர் இருக்க மாதிரி நம்மளோட ஒவ்வொரு சாரிக்கும் தனித்தனியாக கோட் நம்பர்ஸ் இருக்கு. பிளவுஸ், பாடி. நீங்கள் என்ன நம்பர் கேட்குறீங்களோ சேம் எக்ஸாக்ட் saree தான் வரப்போகுது. இந்த மாதிரி நல்ல ஒரு மைல்டான ஒரு கருக்கு எல்லாமே எல்லாமே அந்த மெட்டீரியல் தாங்க. நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சாஃப்டான மெட்டீரியல். பிளவுஸ் எல்லாருமே நம்மளோட விஷால் பிராண்ட் சாஃப்ட் பூனம் மாதிரி பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. இது விஷால் பிராண்டை விடயுமே ரொம்பவே ஒரு சாஃப்டான மெட்டீரியல். பல்லு, பாடி எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இன்னுமே கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது code number one seven three. இது ஒரு Black colour, Black with red மாதிரியான combination. Code number one zero five nine. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், அதில் உருவம் இருக்கு. பாடி இதில் கிளிட்டர்ஸ் இருக்கு. ஒரு சில சாரீஸ் கிளிட்டர்ஸ்ன்னு சொல்லுவோம், அந்த கிளிட்டர்ஸ் போக தான் செய்யும். இப்போ இதில் இருக்கிறது எல்லாமே ஃபாயில் பிரிண்ட். இது பிளவுஸ், பாடி நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃப்ளை ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. யூஸ்வலாக அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ரங்கோலி சில்க் மெட்டீரியலையோ கிரேப் சில்க் மெட்டீரியலையோ மோஸ்ட்லியோ பார்ப்போம். இது பிளவு பல்லு, நல்ல பார்டர்லையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு, பாடிலையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. பாந்தனி பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நம்ம ரகரகமா விதவிதமா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதோட பேட்டர்னுக்கு, அதுல உள்ள ஒர்க்குக்கு அப்படிங்கிறதெல்லாம் கலர் ஷேடுக்கு டிசைனுக்குலாம் கிடையாதுங்க. இந்த மெட்டீரியல்ஸ் டச் பண்ணி பார்த்தீங்கன்னாலே நீங்க கண்டிப்பா பர்ச்சேஸ் பண்ண விட மாட்டீங்க. எல்லாமே the best கலெக்ஷன்ஸ்ங்க. கான்ட்ராஸ்ட் பார்டர், அந்த பார்டர்லையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. இது பல்லு, பாடி.
பிளவுஸ் நீங்க உங்க ஓன் யூஸ்க்காக பர்ச்சேஸ் பண்ணீங்கனாலே எல்லாரும் எங்க பர்ச்சேஸ் பண்ணீங்க எங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னு கேட்பாங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் இந்த மாதிரி பல்லு வரக்கூடிய சாரிக்கு பல்லு வரும். அப்படி பல்லு வந்துச்சுன்னா பல்லுன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்போம். இது பாடி. பிளவுஸ் இந்த மாதிரி சாரியை விட வேற மாதிரி, அதாவது பேட்டர்னாவோ கான்ட்ராஸ்டாவோ இல்ல saree கலரே வேற பேட்டர்ன்லயோ இருந்ததுன்னா பிளவுஸ்ன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்போம். அதனால என்ன ரன்னிங் பிளவுஸ் இருக்குன்னு அர்த்தம். நம்ம saree ஒரு saree கூட உங்களுக்கு வித்தவுட் பிளவுஸா இருக்காது. பல்லு, பாடி, வித்தவுட் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் நம்ம வித்தவுட் பிளவுஸ்ன்னு மென்ஷன் பண்ணியே உங்களுக்கு தனியாக ரிடக்ஷன் சாரீஸ்னு நேம்ல போட்டிருப்போம். இது பிளவுஸ், பாடி. ரீசெண்டாக கூட இந்த மாதிரி வித்தவுட் பிளவுஸ் கலெக்ஷன்ஸும் ரிடக்ஷன் சாரீஸும் நிறையா போட்டிருந்தோம். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடி, பிளவுஸ், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு. இப்போ இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் கேட்குற ஒரு saree available இல்லாட்டினாலும் அவைலபிள் லிஸ்ட் கொடுப்போம். அதில் லிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரியான saree இன்னொரு கோட் நம்பர்ல அவைலபிளாக இருக்கும். பிளவுஸ் வச்சு நீங்கள் வீடியோ திரும்ப ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்கலாம். பிளவுஸ் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி saree அந்த வீடியோக்குள்ளேயே இருக்கும். இன்னொரு கோட் நம்பர் சொல்லி புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன். இது ஆக்சுவலாக சாரியோட பேக் சைடு, பல்லு, பாடி, பிளவுஸ். இந்த மாதிரி ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம போடுறப்ப பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்குறப்ப அந்த கலெக்ஷன்ஸ் இருக்காது. பிளவுஸ், பாடி. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் ஒரு ஃபைவ் சாரீஸாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பிளவுஸ். அந்த saree கலருக்கும் அந்த கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு சில்க் saree மாதிரியான லுக் கிடைச்சிடும். பல்லு, பாந்தனி பேட்டர்ன், பல்லு, பாடி, பிளவுஸ். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பிளவுஸ். ஒரு பாந்தனி பேட்டர்ன், பாடி, பிளவுஸ். நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன், செல்ஃப் கலர் ஷேட்ல இருக்கு. பிளவுஸ், ரஸ்ட் பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ்.